வணக்கம். dinakuyil செய்திகள்.
நாடற்ற அனாதைகளாக தவிப்பதை விட தங்களை தாயகத்துக்கே திருப்பி அனுப்பி வைக்க இலங்கை அகதிகள் கோரிக்கை. இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியால் அங்கு வாழ வழியின்றி இந்தியா வந்த இலங்கை தமிழ் மக்களுக்கு இங்கு எந்த அங்கீகாரமும் இல்லாததால் மீண்டும் தங்களை இலங்கைக்கு அனுப்ப மத்திய மாநில அரசுகளுக்கு வேண்டுகோள். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இலங்கை பொருளாதார நெருக்கடி தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் விடுதலை பெற்ற பின்னர் இலங்கை நாட்டில் ஏற்பட்ட மிக மோசமான பொருளாதார நெருக்கடி இதுவாகும். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து இலங்கையின் வெளிநாட்டு கடன் கடுமையாக உயர்ந்தது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் அது நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் எண்பத்தி எட்டு சதத்தை எட்டியது. கோவிட் பத்தொன்பது பெருந்தொற்றால் ஏற்பட்ட உலகளாவிய பொருளாதார மந்த நிலையின் தொடக்கமானது நெருக்கடியை விரிவுபடுத்தியது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் வெளிநாட்டு கடன் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் நூற்றி ஒரு சதமாக உயர்ந்தது. இதனால் பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடிகள் மக்கள் வாங்க முடியாத அளவிற்கு அத்தியாவசிய பொருட்கள் முதல் பெட்ரோல், டீசல் உள்ளிட்ட அனைத்து பொருட்களின் விலைவாசியும் உயர்ந்ததுடன் தட்டுப்பாடும் ஏற்பட்டது. இதனால் தொழில்துறையும் முடங்கி மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இலங்கை போராட்டங்களுக்கு வழிவகுத்தது. இந்த சூழ்நிலையில் அங்கு வாழ வழியின்றி தவித்த அப்பாவி தமிழ் மக்கள் அங்கிருந்து அகதிகளாக இந்தியாவுக்கு வரத் தொடங்கினர். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு முதல் தொன்னூற்றி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த பதினைந்து ஆண்களும் தொன்னூற்றி ஐந்து பெண்களும் ஐம்பத்தி எட்டு ஆண் குழந்தைகளும் ஐம்பத்தி ஏழு பெண் குழந்தைகளும் உட்பட முன்னூற்றி பதினைந்து பேர் அகதிகளாக மர்ம படகுகள் மூலம் ராமேஸ்வரம் வந்தடைந்தனர். இவர்கள் அனைவரும் மண்டபம் அகதிகள் முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். எனினும் இவர்கள் அகதிகளாக மத்திய அரசு அங்கீகரிக்காததால் தமிழ்நாடு அரசு தங்குமிடம் மற்றும் உணவு வழங்கி பராமரித்து வருகிறது. என்றாலும் அரசின் பண உதவி மற்றும் அகதி அங்கீகாரம் கிடைக்காததால் இவர்களின் பிள்ளைகள் படிக்க வைப்பதற்கு முடியவில்லை. வருவாய் இல்லாததுடன் சிறைவாசிகள் போல இருப்பதாக தவிக்கும் இவர்களுக்கு இலங்கையில் அமைந்துள்ள புதிய அரசு எல்லா உதவிகளும் செய்வதாக உறுதியளித்துள்ளது. மீண்டும் தாயகம் திரும்ப அனுமதித்துள்ளது. இதனால் இவர்கள் தங்களை மீண்டும் இலங்கைக்கே அனுப்புமாறு மத்திய மாநில அரசுகளுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
நான் பண்டிகைச்சான் வவுனியா மன்னார் பண்டிகைச்சான் நான் இருந்த இடம். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ப ஆறாம் மாதம் பதினாறாம் தேதி வந்தேன். நாங்கள் வந்ததுலேருந்து இங்கே வேலையில் வாய்ப்பிலெல்லாம் கொஞ்சம் கம்மி தான். வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கல எங்களுக்கு. அங்கே கஷ்டம் தான் நாங்கள் இங்கே வந்து நாங்கள் ஃபுல்லாக நாங்கள் அங்கே கணவருக்கு வருத்தம் மேலாத வேறு தான் நான் இங்கே வந்தேன். நான் இங்கே வந்த உடனே அதை விட நான் இன்னும் சரியாக கஷ்டப்படுறேன். இங்கே வந்து இங்கே வந்து கஷ்டப்படுறது காணாமல் எனக்கு தொழில் வாய்ப்புகள் கிடைக்கல. பிள்ளைகளுக்கு கொஞ்சம் எனக்கு மூன்று பிள்ளைகள், எனக்கு மூன்று பிள்ளைகளும் எனக்கு பார்க்குறது பெரிய எனக்கு கஷ்டமாக இருக்குது. அதே வழியாக நாங்கள் திரும்பி நாங்கள் நம்ம நாட்டுக்கு போகணுமென்று நாங்கள் இப்போ விரும்பி எல்லாருக்கும் பதிவு எல்லார்ட்டையும் கேட்டுறாங்க. எல்லா ஆஃபீஸ் மேல்கிட்டையும் போய் கேட்டுறாங்க. கேட்ட இடத்துல நாங்கள் பாஸ்போர்ட்டில் வந்து ஒன்றரை வருஷம் ஆயிட்டுது. ஒன்றரை வருஷம் எங்களுக்கு முடிவில்லை. அதுக்கு பிறகு தான் நாங்கள் நாங்களாகவே வலிக்கிட்டு வழியிலே வலிக்கிட்டு ஆஃபீஸில் நாங்கள் ஒரு சொல்லாமல் நாங்கள் வலிக்கிட்டு வலிக்கிட்டு ஒவ்வொரு ஆஃபீஸுக்கு கச்சே கச்சேரிகள் அதுகளுக்கெல்லாம் நாங்கள் வலிக்கிட்டு எங்களோட அறிவுரையெல்லாம் நாங்கள் சொல்ல வலிக்கிட்டோம். சொல்ல வலிக்கிட்டு நாங்கள் எங்கள் நாட்டுக்கு போகக்கூடிய சான்ஸ் எங்களுக்கு தரணுமென்று நாங்கள் எல்லாரையும் வேண்டிக் கொள்கிறோம். அதோடு வந்து எங்களுக்கு வந்து இப்போ பிளேனில் போகிறதுக்கு காசு கேட்டாங்க. நாங்கள் பிளேனில் போகிறதுக்கு எங்களுக்கு காசு போடுறதுக்கு வசதி இல்லை எங்களுக்கு. அந்த அளவுக்கு எங்களுக்கு கப்பலுக்குள்ளே போகிறதுக்கு எங்களுக்கு ஒரு வழியை காட்டி தருமென்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் விநாயகமூர்த்தி சசிகுமார். நான் இலங்கையில் புதுக்குடியிருப்பு மந்துவில் இருக்கிறேன். நான் தெரியாம தான் என்னவோ இந்த தலையெழுத்தோ தெரியல, நான் தெரியாமல் வந்துட்டேன். இங்கே இப்போ சரியான கஷ்டம், வறுமை, சரியான மிக கஷ்டத்தில் எந்த ரத்தத்தை வறண்டி தான் நான் இங்கேருந்து சீவிக்கிறேன். அப்படி சீவிச்சிருந்தும் இந்த பொடியன் பதினெட்டு வயசுல இருக்கான். அவனை படிக்க வச்சு நல்ல நிலைமை அவன் படித்து நல்ல ஒரு கெட்டிக்காரன், நல்ல படிக்கக்கூடிய பொடியன். அந்த புள்ள அந்த பிள்ளைய பதினெட்டு வயசுலேருந்து படிக்க வச்சுட்டு வந்தால் டெஸ்ட் எழுத விடுறாங்கல்ல. என்னென்னு கேட்டால் பப்ளிக் டெஸ்ட் எழுதலாதான், உங்களுக்கு ஆதார கார்டு இல்லை, ஒரு ஆவணம் இல்லை, என்னென்னு டெஸ்ட் எழுதுறேன்னு சொல்லி கேட்குறாங்க. நாங்கள் எல்லார்ட்டையும் அதையும் கேட்டோம், எங்களுக்கு ஆதார கார்டை தாங்க, எங்களை பிள்ளைகளாச்சும் படிக்க வச்சு டெஸ்ட் எழுதட்டும்னு சொல்ல, அது உங்களுக்கு தரையிலாது, நீங்கள் புதுசாக வந்தீங்க, பொருளாதாரத்தால் வந்தேன்னு சொல்லி அப்படி சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் இது இது என்ன செய்கிறது இப்போ? அதை அதனால நாங்கள் எங்களோட நாட்டுக்கே திரும்ப போகிறோம். என்னடா எங்களுக்கு எங்களோட உறவுகள் சொந்த பந்தம் எல்லாமே அங்கே இருக்குது. விழுந்து கிடந்தா கூடிய எங்களை தூக்கக்கூடிய சொந்தம் இருக்குது எங்களுக்கு. இங்கே அப்படியான ஆட்களே இல்லை.
என் என் பேர் பத்மினி. நான் கிளிநொச்சியிலேருந்து வந்தேன். இங்கே வந்த இடத்துல இந்த மனுஷன் டிரைவிங் லைட்ஸில் மட்டும் வந்துட்டேன். எனக்கு மூன்று பிள்ளைகள். இங்கே வந்து எனக்கு எந்த ஒரு உதவியும் இல்லை. எனக்கு சொந்த நாட்டுக்கு நான் போகணும். எனக்கு டிக்கெட் போடவோ இல்லை நான் வேறு ஒரு எனக்கு ஒரு உதவியும் இல்லாததால் நான் இந்த நாட்டுக்கு என்ன அனுப்பி மற்றபடி எனக்கு சகோதரங்கள் எதுவுமே இங்கே இல்லை. சகோதரம் சொந்த பந்தம் யாருமே இல்லை. நான் தனியாக தான் இந்த கேம்பில் இருக்கிறேன். இப்போ எனக்கு இந்த பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு இல்லாததால் நான் இந்த நாட்டுக்கு இந்த அம்மா அப்பாட்ட போகிறதுக்கு ஆசைப்படுறேன். என்கிட்ட டிக்கெட் போட்டு போகிறக்கோ இல்லை இப்போ பிளேனில் போகிறதுக்கோ எனக்கு இது இல்லை. எங்களை கப்பலில் ஏற்றி வச்சு எங்களுக்கு இந்த ஒரு உதவியை மட்டும் செய்யுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். படிப்பு வசதியோ எதுவுமே எங்கள் பிள்ளைகளுக்கு, எந்த மகள் டென்த்து படிக்கிறா, அவள் எல்லாம் இந்த முறை எக்ஸாம் எழுத இயலாது. ஏன்னா ஆதார கார்டு இல்லை, எதுவும் இல்லாததால் அவள் எழுத இயலாது. அவள் அந்த படிப்பு அநியாயமாக போயிட்டு எங்களால் நாங்கள் இங்கே அவசரப்பட்டு வந்துட்டோம் வந்து இப்போ யோசிக்கிறோம். வந்த இடத்துல ஒரு உயிரையும் இழந்துட்டோம். சரி, நாங்கள் எங்களோட நாட்டுக்கு போகணும், எங்களை இனி என்றாலும் எங்களை நாட்டுக்கு அனுப்பி வைக்க சொல்லி கேட்குறோம். வேறு எதுவும் எங்களுக்கு தேவையில்லை.
என் பேர் செல்வராஜ், எங்கள் அப்பா பேர் தங்கையா. நான் மன்னார் மாவட்டத்தில் வசிக்கிறேன். நான் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாம் மாதம் பத்தொம்பதாம் தேதி வந்திருக்கிறேன். இங்கே வந்ததுக்கு பிறகு நாங்கள் இப்போ ஏன் வந்தோம்னு சொன்னால், எங்களுக்கு ஒரு ஆதார் அட்டை பதிவு தந்து இங்கே ஒரு வேலை வாய்ப்பு செய்து கொண்டு ஒரு நம்பிக்கையோடு நல்லபடி வாழலாம்னு தான் வந்தோம். ஆனபடியினால இப்போ எங்களுக்கு வந்து இங்கே வந்து இப்போ பிள்ளைகளோட சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இல்லை. அதாவது பிள்ளைகளுக்கு தேவையான மருத்துவம், படிப்பு செலவுகள், ஏனைய இதுகள் இல்லை. இதோட ஆதார் அட்டையும் இல்லை, தற்காலிக பதிவும் இல்லை. பொருளாதாரத்தில் வந்தவங்க வந்து ஒரு கைதி என்ற மாதிரி இந்த ஆஃபீஸில் சொல்கிறாங்க, நாங்கள் கைதிகள். அப்போ நாங்கள் பார்த்தோம் இனி இலங்கைக்கு திரும்பி போவோம், உறவுகளோடு இருப்போம்னு சொல்லி தான் நாங்கள் எட்டாம் மாதம் ஏழாம் தேதி போய் எம்பசியில் பாஸ்போர்ட் முடித்தோம். ஆனால் அதுக்கான எங்களுக்கு ஆவணங்களை செய்து முடிச்சுட்டு ஒரு ரிசிப்ட் தர இல்லை. அதுக்கு பிறகு முடிவு வர இல்லை. அதுக்கப்புறமா நாங்கள் பத்தாம் மாதம் பதினாலாம் தேதி போய் அங்கே திருப்பி எம்பசியோட ஒரு சிங்கள நோனாவோட தான் கதைச்சி பேசி அவங்களோட கலந்து உரையாடி நான் தான் சிங்களத்தில் அவங்களோட கதைச்சேன். அவங்க கிட்ட நான் என்ன கோரிக்கை வச்சேன்னு சொன்னால், எங்களுக்கு பாஸ்போர்ட் முடிச்சுட்டு அந்த பாஸ்போர்ட்டுக்கான ரிசிப்ட் தாங்கன்னு சொல்லி தந்திருக்காங்க எங்களுக்கு. இப்போ எங்களுக்கு என்ன பிரச்சனைன்னா, எங்களுக்கு ஃப்ளைட்டில் போகிறதுக்கு பதிமூவாயிரம் ரூபாட்ட கேட்குறாங்க. அதோட இருபது கிலோவுக்கு மேலே சாமான் கொண்டு போயிடாது. இப்போ இவங்க எடுத்திருக்கிற பொருட்கள் வந்து கொண்டு போகிறோன்னா கப்பல் ஊடாகவே கொண்டு போகலாம். அப்போ கப்பல் ஊடாக போகிறோன்னு சொன்னால் கப்பலுக்கான பாஸ்போர்ட்டுக்கான காசை கட்டி போட்டு பொருள்களை கொண்டு போய் சேர்க்கலாம்னு சொல்லி தான் பேசியிருக்கிறோம். அதோட எங்கள் நாங்கள் வந்து இலங்கையில் வந்து எம்பிமாரோட காய்ச்சிருக்கோம். எம்பிமாரெல்லாம் இங்கே தமிழ்நாட்டுக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் சிறிதர் சார் வந்து அறிவிக்கிறதுக்கு இருக்கிற நாங்கள் எங்களுடைய பாஸ்போர்ட்டு அந்த ஆவணங்களை எல்லாம் நாங்கள் அனுப்பியிருக்கிறோம். அங்கே வர சொல்லி கிளிநொச்சிக்கு வர சொல்லி கிளிநொச்சியில் எங்களோட குடும்பங்களெல்லாம் பதிவு செய்து எங்களை எடுக்கிறதுக்கு ஆயத்தப்படுத்தியிருக்கிறாங்க. அதனால் தயவு செய்து நாங்கள் இந்தியாவை தப்பாக நினைக்கல. எப்பயுமே இன்னொரு பிரச்சனை வந்தால் இந்தியா எங்களுக்கு ஆதரவு கொடுக்கும். எனவே இந்தியா எங்களுக்கு செய்த சாப்பாடு தந்து இவ்வளோ காலம் பாதுகாத்து வச்சதுக்கு நன்றி சொல்கிறோம். தயவு செய்து எங்களோட உறவுகளோடு சேர்ந்து நாங்கள் வாழக்கூடிய ஒரு வழியை தான் விரும்புகிறோம். எங்களை பிள்ளைகளை வழிநடத்த விரும்புகிறோம். தயவு செய்து எங்களுக்கு அந்த உதவியை செய்து தருங்க சொல்லி தான்.
நன்றி.
இலங்கை முல்லைத்தீவு மாவட்டத்திலேருந்து வந்தேன்னா என் சொந்த ஊர் கேப்பாப்புல முள்ளியோல.
உங்கள் பேர் என்ன?
பேர் எனக்கு சாரியம் நம்பிக்கா.
வேலை கப்பலை தள்ளி விட்டுட்டு போயிடுவோம் போய்.
இது இந்தியா நான் எப்படி இருக்குமென்ட்டு தெரியாது. இலங்கைக்கு அயல் நாடாக இருந்தாலும் இந்தியா எப்படி இருக்குமென்னு தெரியாது. எங்களுடைய தொழில் வாய்ப்புகள் எதுவுமே தெரியாது. அங்கே இலங்கையில் எங்களோட கணவர் இது சிறுகடை தொழிலாம் செய்தார் சொந்தமாக. ஆனால் இங்கே வந்து கூலிக்கு தான் வேலைக்கு போகிறேன். அதுக்கு நித்தமும் கிடைக்காது, சம்பளமும் வேலைக்கு ஏற்றபடி கிடைக்காது. ஆனால் இங்கே சரியான கஷ்டமாக இருக்குது.
சரியா கஷ்டம்.
எங்களுடைய உழைப்பை கொண்டு எங்களால் டிக்கெட் போட்டு இவங்க சொல்கிறாங்க பிளேனில் தான் நீங்கள் போகணும், கப்பலில் உங்களுக்கு அனுமதி தர முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதை விட இங்கே எங்களுக்கு இருக்கிறதுக்கான எந்த ஒரு பதிவுமே இல்லை. அந்த பதிவும் எங்களுக்கு இல்லை. அதை எதுவுமே எங்களுக்கு வேண்டாம். எங்களோட சொந்த நாட்டுக்கு போகிறதுக்கு எங்களோட எங்களை சொந்த உழைப்பை கொண்டு நாங்கள் போகிறதா இருந்தால் கப்பலில் தான் போகணும். அதில் அனுப்பி வச்சாலே காணும்.
என் பேர் அக்னேஸ்வரி. முல்லைத்தீவு மாவட்டம், புதுக்குடியிருப்பு, மந்திவில் எட்டாம் வட்டம். ம் நாங்கள் இப்போ கப்பலில் போகிறதுக்கு தான் இருக்கிறோம். எங்களுக்கு டிக்கெட் காசு போடுற உதவி செய்ய ஒருத்தரும் இல்லை. நான் தனியாக தான், நானும் என் பிள்ள பேர பிள்ளையும் தான் இருக்கிறோம். எனக்கு கப்பலுக்கு உதவி செய்யும்படியாக கேட்குறேன்.
இலங்கையிலேருந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. ஒரு அங்கே உள்ள ஒரு ப ஒரு வறுமையினால் இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. இந்தியாவில் வந்தால் ஏதோ நம்ம வயிற்றை காப்பாற்றிக்கலாங்க இந்தியாவுக்கு வந்தாங்க. இந்தியாவில் வந்து ஒரு எந்த ஒரு இது இல்லாமல் அவங்க ஏன் இந்த நாட்டுக்குள்ளே நுழைஞ்சாங்கிறது மாதிரி ஒரு தடுப்பு காவலில் மாதிரி தான் வச்சுருக்காங்க. அதை அவங்களுக்கு வந்து முழுமையானது இங்கே உள்ள சட்டத்திட்ட படி ஏதாவது வந்து அவங்க ஏதாவது இது பண்ணாங்கன்னா அவங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை கிடையாது. அவங்க அந்த ஒரு இப்போ போய் என்ன சொல்கிறாங்க, பப்ளிக் பரிச்சை எழுத முடியல, அதனால் வந்து இந்த பிள்ளையோட இதெல்லாம் போகுது, பல விஷயங்களை சொல்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்து அதை அதனால் இவங்களோட நாட்டுக்கு போனால் நாங்கள் நல்லா இருப்போம், எங்கள் பிள்ளை குட்டிகளை நல்லா படிக்க வச்சுருவோம். ஏன்னா அதுதான் அவங்க கப்பலில் போகிறது விரும்புகிறாங்க. ஏன்னா வந்து வந்துட்டாங்க, வந்து இப்போ ரெண்டு வருஷம் ஆச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ வந்து என்றைக்கா நாடு ச சீராயிரும், அதனால் நம்ம போயிடுவோம் அப்படின்ட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அன்றாட வேலைக்கு போய் அதை இதை போய் கொஞ்சம் கொஞ்சமாக ஜவுளி இதெல்லாம் அவங்கவுங்க தேவைக்கு எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா இப்போ இப்போ ஃப்ளைட்டில் போனாங்கன்னா ஒரு டிக்கெட்டு தனியாக, அது வெயிட்டிங் சார்ஜ் தனியாக, அவங்க அந்தளவுக்கு இது கிடையாது. ஏன்னா அவங்க வந்ததுக்காண்டி ஏதோ வந்து அவங்க அவங்களும் எவ்வளவோ இதாக பேசுகிறாங்க. ஏன்னா அதனால் வந்து அவங்கள கப்பல் மூலியமாக அனுப்புறதுக்கு இந்த அரசு, தமிழக அரசு, மத்திய அரசு சேர்ந்து உடனே இவங்களுக்கு ஒரு ஒரு நல்ல வழி இது பண்ணணும். ஏன்னா வந்து மண்டபம் உள்ள கேம்பில் வந்து டாக்டர் கிடையாது. ஏன்னா வாரத்தில் ரெண்டு நாள் வர்றாங்க, யாருமே இது பண்ணுறது கிடையாது. ஏன்னா வாரத்தில் ரெண்டு நாள் தான் வர்றாங்க. ஏன்னா வந்து போய் இப்போ ஆஸ்பத்திரியில் போய் இப்போ இங்கே உள்ள ராம்நாடு நிர்வாகத்தில் நான் ரெண்டு ரெண்டு ட்ரிப்பு கலெக்டர்கிட்ட கிரீன் ஸ்டேக்கு இந்த ஆஸ்பத்திரியில் டாக்டர் இல்லைன்னு மனு கொடுத்துருக்கேன் ஏற்கனவே. சரியா? அதனால் வந்து அவங்க பராமரிப்பும் சரியில்லாதனால அவங்க சொந்த மண்ணுக்கே போய் அவங்க இன அவங்களோட உறவுகளோட போய் சேர்ந்துறதுக்கு அவங்களுக்கு வழிவகுக்கணும் இந்த அரசு வந்து நான் கேட்டுக்கொள்கிறேன்.